பெரும்பாலும் வசனத்தை வியாக்கியானம் செய்யக்கூடியவர்கள் தேவனை பற்றினதான போதனையில் தேவனை நமக்கு தகப்பனாக காண்பிப்பதுண்டு. வேதம் அப்படி போதிக்கிறது. அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் பல வேளைகளிலே இது கொஞ்சம் மிதமிஞ்சி போய் ஒரு சென்டிமெண்டலாக நாம் பூலோக தகப்பன், நம்ம தகப்பன் என்னெல்லாம் செய்வாரோ, தப்பு பண்ணால் கூட அவர் பிள்ளையை விட்டு தர மாட்டார். தப்பு பண்ணாலும் பிள்ளையினுடைய தப்பை எப்படியாவது ஏமாற்றி மறைச்சு அந்த மாதிரி செய்வார். லஞ்சம் கொடுத்தாவது தன் பிள்ளைக்கு நல்ல வேலையை வாங்கிடுவார். இந்த மாதிரி நிறைய நாம் பார்க்குறோம். பிள்ளையின் குறைகளை மறைத்து திருமணம் பண்ணுவார். இப்படி பூலோக தகப்பன் இடத்துல நிறைய குறைபாடுகள் இருக்கும். தன்னுடைய பிள்ளைன்னு பார்ப்பார் அவர். ஆனால் அதையெல்லாம் போய் நம்ம வந்து பரம தகப்பனிடத்தில் எதிர்பார்க்க முடியாது. அவருடைய செயல்முறைகளே வித்தியாசமானது. இந்த ஒப்பீடு என்பது சில வேளைகளிலே மிதமிஞ்சி போய் நாம் அடிக்கடி பூலோக தகப்பனுடைய அந்த குணாதிசயத்தை பரம தகப்பனோடு ஒப்பிட்டு வசனங்களை நாம் குழப்பி விசுவாசிகளை விழத்தள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சின்ன ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். எப்படி வசனம் இருக்குது, ஆனால் இன்றைக்கு இவங்க எப்படி போதிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் பிள்ளை யாருக்கிட்டையாவது அடி வாங்குறத நீங்கள் பார்ப்பீங்களா அப்படின்னு நம்மக்கிட்ட கேள்வி கேட்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம், அதை எப்படிங்க பார்க்க முடியும், வாய்ப்பே இல்லை. பின்ன எப்படிங்க கர்த்தர் வந்து தன்னுடைய பிள்ளைகளை அடி வாங்க அனுமதிப்பாரா? அடுத்தவங்க தன்னுடைய பிள்ளைகளை காயப்படுத்த அனுமதிப்பாரா? அப்போ வேதாகமத்தை நீங்கள் தான் தப்பாக போதிக்கிறீங்க. சாதாரண பூலோக தகப்பனே இதை அனுமதிக்க மாட்டாரு, பரம தகப்பன் எப்படிங்க அனுமதிப்பாரு? நம்ம பிள்ளைகள் நாம சுகமாய் வாழ வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம், அடி வாங்க வேண்டும் என்று நாம் நினைக்க மாட்டோம். அது போலதான் பரம தகப்பன் எந்த ஒரு இடத்திலும் தன்னுடைய பிள்ளைகளை எந்த காயமும் படாமல் அடிபடாமல் அவர் நடத்துகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் அடிக்கப்பட வேண்டிய இடத்துல அவர் எல்லாவற்றையும் என்ன செய்து விட்டார்? அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். கேட்கும்போது எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இது என்ன மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்குதுன்னா, வெறுமனே ஒரு தகப்பனுடைய குணாதிசயம் சொல்லி நம்ம குணாதிசயத்தை நம்ம வந்து பரம தகப்பனோடு ஒப்பிட்டு விடுகிறோம். வசனத்தை பார்க்காமல் நாம் இதை பேசி விடுகிறோம். ஆகவேதான் இந்த இடத்துல ஒரு பூலோக தகப்பனே விரும்பாத ஒரு காரியத்தை பரம தகப்பன் விரும்புகிறார் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்க விரும்புகிறேன். ஒரு பரம தகப்பன் என்ன பேசி இருக்கிறார் அப்படிங்கிறத உங்களுக்கு வசனத்துல காண்பிக்கிறேன். வசனம் இல்லாமல் சென்டிமெண்டா எதையாவது பேசுகிற எந்த உபதேசத்தையும் தயவு செய்து நீங்கள் நம்பாதிருங்கள். சரியா? என்ன பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு பேசினாலும் சரி, எவ்வளோ பஞ்சு டைலாக் விட்டு பேசினாலும் சரி, எவ்வளவு உச்சாயுதில் போய் கத்தி ஆமை நல்லலியா சொல்லி பேசினாலும் சரி, சத்தியம் மாறாதது. வசனத்தை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். சரி, ஒன்று பேதுருவினுடைய புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்களேன். ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாய் இருக்கிற மனசாட்சியின் நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும். அதுவே பிரீதியாயிருக்கும். நீங்க நல்லது செய்து கர்த்தருக்காக விசுவாசத்துல நடக்கும் பொழுது அதுல வரக்கூடிய உபத்திரவத்தை நீங்க பொறுமையாய் சகித்து கொண்டால் அது தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் இருக்கும் என்று எழுதுகிறார். அடுத்த வசனத்தையும் கவனியுங்கள். இருபதாவது வசனம், நீங்கள் குற்றஞ்செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடே சகித்தால் அதனால் என்ன கீர்த்தியுண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் இருக்கும். இது எப்படி தேவனுக்கு முன்பதாக பிரீதியாய் இருக்கும்? முதல் இந்த பிரீதியாய் இருக்கும் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? வேதத்தில் இது மூலமொழி கிரேக்கத்திலிருந்து இப்பொழுது தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய கிரேக்க மொழி மூலத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்பட்டு விடுவீர்கள். கிருபை என்கிற வார்த்தை இருக்கிறது. கேரிஸ், சரிஸ் என்று சிலர் சொல்லுவார்கள், கரிஷ் என்று சொல்லுவார்கள், கரிஷ்மேட்டிக், கரிஷ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அல்லவா? இந்த பிரீதியா இருக்கும் என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா கேரிஷ் அப்படின்னு இருக்கு. கிருபையாய் இருக்கும் என்று மொழிபெயர்க்கலாம். ஆனால் எங்கெல்லாம் கரிஷ்னு வருதோ அது அப்படியே கிருபை என்று தான் மொழிபெயர்க்க வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. அந்த வார்த்தை இடத்திற்கு தகுந்த மாதிரி பல அர்த்தங்களை உள்ளடக்கியதாக இருக்குது. நாம தான் அதை வந்து கவனித்து போடணும். அதனால தான் சில மொழிபெயர்ப்பாளர்கள் நேர்த்தியான வார்த்தைகளை கையாளுகிறார்கள். வேண்டுமானால் அந்த வார்த்தைக்கு என்னெல்லாம் அர்த்தம் இருக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். ஓகே, அந்த கரிஷினுடைய கன்கார்டன்ஸில் என்னெல்லாம் வார்த்தைகள் அதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க மொழிபெயர்ப்பாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முதல்ல பிளஸ்ஸிங், ஆசீர்வாதம் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரெடிட், பலன் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஃபேவர், கிஃப்ட், கிரேஸ், கிரேசியஸ், அடுத்து கிராட்டிடியூட், தேங்க்ஃபுல்னஸ், thanks, இப்படியெல்லாம் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கர்த்தருக்காக பாடுபட்டு உபத்திரவங்களை நீங்கள் சகித்தால் அது ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று மொழிபெயர்க்கலாம். அல்லது தேவனுக்கு அது உகந்ததாய் இருக்கும், அது நன்றி அறிதல் உள்ளதாய் இருக்கும். எப்படி பாருங்க அந்த வார்த்தைக்கு சரியான அர்த்தங்கள். நீங்க என்எல்டி டிரான்ஸ்லேஷனை பார்த்தீங்கன்னா, ஃபார் காட் is pleased, தேவன் அதில் சந்தோஷப்படுகிறார் அல்லது பிரியமாய் இருக்கிறார் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆச்சரியமா இருக்கு. என்ஐவியில் பாருங்க, ஃபார் it is commendable, பாராட்டுதலுக்குரியது என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நான் என்ன சொல்ல வருகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். என்னன்னா, நீங்கள் நீதி செய்து பாடுபடும் பொழுது அது பாராட்டுதலுக்குரியதா இருக்கு, நன்றி அறிதலுக்குரியதா இருக்கு, ஆசீர்வாதமா இருக்கிறது. இப்படி எல்லாம் சொல்லும் தேவனுக்கு முன்பாக அது பிரியமா இருக்கிறது, உகந்ததா இருக்கிறது என்று சொல்லும் பொழுது எந்த தகப்பன்ங்க இதை அனுமதிப்பான்னு கேள்வி கேட்கலாமா? ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த மாதிரி அடிபடுகிறது எனக்கு பிரியமா இருக்கிறது, உகந்ததா இருக்கிறது என்று சொல்லுகிறார். பூலோக தகப்பன் எப்படி இதை அனுமதிப்பார்? பூலோக தகப்பன் அனுமதிக்க மாட்டோம். ஆனால் எல்லா விஷயத்திலையும் பூலோக தகப்பனையும் பரம தகப்பனையும் கம்பேர் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்றோம். அடுத்த அதிகாரத்துல இதே மாதிரியான சம்பவத்தை வேறு ஒரு வார்த்தை கொண்டு பேதுரு விளக்குகிறார். பாருங்கள், ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாருங்க. தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையா இருக்கும், உயர்ந்த செயலாக அது கருதப்படும். பரமபிதா பார்க்கிறார், நீங்கள் மேன்மையான செயலை செய்கிறீர்களான்னு பார்க்கிறார். ஆனா நாம என்ன இங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம்? என்னைய கர்த்தர் அப்படியெல்லாம் அனுமதிக்க மாட்டாரு, நான் நல்லது செஞ்சா எனக்கு பணத்தால குளிப்பாட்டுவார், பணத்தால் அபிஷேகம் பண்ணுவார், சரீர சுகத்தால் அபிஷேகம் பண்ணுவார், இப்படி நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் நன்மை செய்யும் பொழுது உங்களை துன்பப்படுத்தினால், கிறிஸ்துவுக்காக நீங்கள் நிற்கும் பொழுது நீங்கள் அடிபட்டால், அந்த அடிபடும் பொழுது சாதாரண அடிபட்டால் இல்லை, கை போகலாம், கண்கள் போகலாம், ஏன் உயிரே கூட போகலாம். ஆனால் கர்த்தர் என்ன செய்கிறார்? ஐயையோ என் பிள்ளைய நான் அடிபட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவனை அப்படியே பணத்தாலே குளிப்பாட்டி விடுகிறாரா? இப்படி போதிக்கிறதற்கு பெயர் தான் செழிப்பின் சுவிசேஷம். இது மிகப்பெரிய தவறான ஒன்று. தேவன் தன்னுடைய பிள்ளைகளை சத்தியத்திற்காக அவங்க எந்த அளவுக்கு நிற்கிறாங்கிறத உலகத்திற்கு சாட்சியாய் காண்பிக்கிறார். அவங்க நீதிக்காக எந்த அளவுக்கு நிற்கிறாங்க அப்படிங்கிறத காண்பிக்கிறார். ஸோ இனிமேலும் தயவு செய்து பூலோக தகப்பன் இதையெல்லாம் செய்வாரா, பரம தகப்பன் எப்படிங்க செய்வார் என்று சென்டிமெண்டலா பேசி வசனத்தை தயவு செய்து நீர்த்து போக செய்து விடாதீர்கள். நம் வாழ்க்கையில் ஒருவேளை இந்த சூழல் வரலாம், கண்டிப்பா வரும் என்று நான் சொல்லலை. ஒருவேளை நீங்கள் நன்மை செய்யும் பொழுது நீங்கள் பாடு அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்தால் அதற்கு நீங்கள் ஆயத்தமா இருங்க, அதை பொறுமையாய் சகித்துக் கொள்ளுங்கள். அது தேவனுக்கு பிரியமானதா இருக்கிறது, அது தேவனுக்கு முன்பதாக உகந்ததா இருக்கிறது, அது கமெண்டபிள், பாராட்டுதலுக்குரியதா இருக்கிறது, நன்றி அறிதல் உள்ளதா இருக்கிறது, மேன்மையான காரியமாக இருக்கிறது. தாங்கள் கிறிஸ்துவுக்காக பாடுபட்டபடியினால் அதற்கு பாக்கியவான்கள், நாங்கள் அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க அப்போஸ்தலர்கள். கிறிஸ்துவுக்காக அவர்கள் பாடுபட்டபடியால் அதன் மூலமாய் வந்த அந்த அவமானத்தை சந்தோஷமாய் எண்ணினார்கள். ஸோ இனியாவது பூலோக தகப்பனுடைய குணாதிசயங்கள் எல்லாவற்றையுமே பரலோக தகப்பனோடு பரம தகப்பனோடு ஒப்பிட்டு ஒரு சத்தியத்தை வியாக்கியானம் செய்யக்கூடாது. வேதத்தின் அடிப்படையில் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நான் வெளியிட்டிருக்கிறேன். அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.